அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பழைமை என்ற அதிகாரத்திலிருந்து 806வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். நட்பினுடைய சிறப்பை பற்றி தான் வள்ளுவர் தொடர்ந்து சொல்லிக்கொண்டு வருகிறார். இங்கே என்ன சொல்றாருன்னா, ஒரு நண்பர்களாக இருக்கிறோம், நாம் நெருங்கிய நண்பர்களாக இருக்கிறோம், நீண்ட கால நண்பர்களாக இருக்கிறோம், தொடர்ந்து ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி நட்பு பாராட்டி வருகிறோம். இதுவே ஒரு நண்பருக்கு அழிவு வருகிறது என்று வைத்துக்கோ, துன்பம் வருகிறது, அல்லது பொருளாதார ரீதியாகவோ அல்லது வேற குடும்ப சூழல் காரணமாகவோ அல்லது போர் காரணமாகவோ அவருக்கு துன்பம் வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் அழிவு ஏற்படுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சமயத்தில் சில பேர் என்ன பண்ணுவாங்க, தனக்கு துன்பம் வரும்போது நண்பர்களை விட்டு விலகிடுவாங்க. ஆனால் நல்ல நண்பர்கள் தனக்கு துன்பம் வந்த காலத்திலும் அந்த துன்பம் வந்த காரணத்தினாலே நண்பர்களை விட்டு விலகாமல் அவர்கள் பழைய நண்பர்களை விடாமல் தொடர்ந்து இருப்பார்கள். எவ்வளவு துன்பம் வந்தாலும் பழகிய நட்பை கைவிட மாட்டார்கள் சிறந்தவர்கள் அப்படின்றார் வள்ளுவர் இந்த குறள்ல. எல்லைக்கண் நின்றார் துறவார் தொலை விடத்தும் தொல்லைக்கண் நின்றார் தொடர்பு. எல்லை தொல்லைன்னு ரெண்டு சொற்களை வச்சு இந்த குறளை அழகா சொல்றார். எல்லை என்றால் நட்பினுடைய வரம்பு. அந்த நட்பினுடைய வரம்பு கடக்காமல் நடக்கக்கூடிய நண்பர்கள். அப்படி நடப்பவர், அதாவது நட்பை மிக உன்னதமாக போற்றி பாதுகாத்து வருகின்றவர்கள். அப்படி வருகின்றவர்கள் அவருக்கு ஒரு துன்பம் வருதுன்னு வச்சுங்க. தொல்லைன்னா துன்பம், தொலைவுன்னா துன்பம், தொலைவிடத்தும் துன்பம் வந்த பொழுதும் துன்பத்தினால பல பிரச்சனைகள் வருகின்ற பொழுதும் தொல்லைக்கண் நின்றார் தொடர்பு. இங்கே தொல்லைன்னா என்ன பொருள்னா பழமையாய் நட்புரிமை பாரு. தொல்லைன்னா பழமை. இங்கே பழமையாய் நட்பு பாராட்டி வந்தவர் அந்த நட்பை விடமாட்டார். எல்லைக்கண் நின்றார், அதாவது எல்லை கடக்காமல், நட்பினுடைய எல்லை கடக்காமல் தொடர்ந்து நட்பை பராமரித்து வருகின்றவர் தொலைவிடத்தும் துன்பம் வந்த போதும் துறவார் விட்டு விலக மாட்டார். தொல்லைக்கண் நின்றார் தொடர்பு. இந்த பழகிய நட்பின் காரணமாக அந்த தொடர்பை நட்பை விடமாட்டார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? எல்லைக்கண் நின்றார் துறவார் தொலை விடத்தும் தொல்லைக்கண் நின்றார் தொடர்பு. இப்பொழுது ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Those who stand within the limits of friendship will not give up the intimacy of long-standing friends in spite of embarrassments through them. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.